ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. பகவான் ஸ்ரீ விஸ்வநாதர் அருளிய ஸ்ரீமத் விஸ்வோபனிஷதம் பாகம் 2, போதனை எண் 732, போதனா நாள் 4/6/1978, ஞாயிற்றுக்கிழமை. புலன்கள் விஷயத்தை அடையும் போது விருப்பு வெறுப்பு உண்டாகிறது. விருப்பு வெறுப்பு காமத்திற்கு காரணமாகிறது. முன் அகங்கரித்து செய்த கர்மத்தின் காரணமாக பிராரப்தமாக அந்த ஆசை வருகிறது. அது காமமாகி விடுகிறது. இகுதி இல்லாமல் புதிதாக வேறு ஆசைகளுக்கு இடம் தருவதுதான் புது கர்மங்களை செய்து ஆகாமியமாகிறது. அப்படி ஆகாமியத்திற்கு காரணமாகிய ஆசை கர்மக்களை தவிர்க்க முடியும். விசார சத்சங்காதிகளால் அப்படி உண்டான நிலையே ஜீவன் முக்த நிலை. அதாவது விருப்பு வெறுப்பு பிராரப்த வசத்தால் உள்ள கர்மம் செய்யும் அளவுக்குள்ள ஆசை மட்டும் உள்ளவன் ஜீவன் முக்தன். அவன் அக்கர்மாக்களுக்கு சாட்சியாக இருந்து பற்றற்று இருப்பதால் அந்த ஆசை கர்மாதிகள் அவனை தொடாது. விருப்ப